ரிஷபராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடத்தை ஒரு வெற்றிகரமான வருடமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னா குடும்பம் பத்தின விஷயத்தையும் நம்முடைய வருமானம் பத்தின விஷயத்தையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. இந்த விஷயத்துல கொஞ்சம் ரகசியமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதை உங்களால ரொம்ப அழகா சால்வ் பண்ண முடியும். அதே சமயத்துல எப்பவுமே உங்களுக்கு சொல்றதுதான், ரிஷபத்துக்கு ஃப்ரீ அட்வைஸ் மட்டும் பண்ணாதீங்க. யாராவது உங்ககிட்ட அட்வைஸ் கேட்டால் அவங்களுக்கு மட்டும் இந்த அட்வைஸ் கொடுங்க. உங்களுடைய உணவு பழக்க முறை, ஸோ இப்போ மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். அதனால் கொஞ்சம் எளிமையான உணவுகள் எடுத்துக்கோங்க. கெட்ட கொழுப்பை உருவாக்கக்கூடிய உணவுகளை கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான். வணக்கம், நான் kottu mozhi sathya. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருட பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடத்தை ஒரு வெற்றிகரமான வருடமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னா எந்தெந்த விஷயங்களெல்லாம் நம்ம கவனிச்சு நடந்துக்கணும் அப்படிங்கறதுக்கான பதிவு தாங்க இது. பாருங்க, ஃபர்ஸ்ட் விஷயமே ஒண்ணுதான். அதாவது குடும்பம் பத்தின விஷயத்தையும் நம்முடைய வருமானம் பத்தின விஷயத்தையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. இந்த விஷயத்துல கொஞ்சம் ரகசியமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதை உங்களால ரொம்ப அழகா சால்வ் பண்ண முடியும். அதே சமயத்துல வருமானத்திலும் ஒரு நல்ல ஏற்ற நிலையும் இதுல வந்து இருக்கும். அதனால என்ன செய்யணும், குடும்ப விஷயங்களையும் உங்களுடைய பொருளாதார விஷயங்கள், வருமானம் வருவதற்கான வழிகள் பற்றி யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் இது உங்களுக்கு தெரியலாம், இதெல்லாம் ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தானே, நான் ஒரு சாதாரண வேலை தானே செய்கிறேன், இதெல்லாம் நான் இருக்கக்கூடிய விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்கிறதுனால என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பார்வையில் அது சாதாரண விஷயந்தாங்க. ஆனால் நீங்கள் உங்களோட லைஃப்பை கொஞ்சம் பாருங்கள், எந்தெந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் சொல்லாமல் செய்தீர்களோ அது எல்லாமே உங்களுக்கு எப்போவுமே வெற்றியை கொடுத்துருக்கும். நீங்கள் சொல்லிவிட்டு செய்த இந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு தாமத தடையை தான் கொடுத்துருக்கோம். அதனால தான் இது ரொம்ப அருமையான காலம். உங்களுடைய ரிஷபராசிக்கு இப்போ ரெண்டுல குரு இருக்கார். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதும் கேது. அதனால தான் கொஞ்சம் ரகசியமாக இருந்தீங்க அப்படின்னா குடும்பமும் பொருளாதாரமும் ஏற்றமடையும். அதே போல் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுறது அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பேசினாலும் அதில் நல்ல தெளிவு இருக்கும், அது நல்ல அறிவுத்திறனோடு இருக்கும், ஆழமான கருத்துக்களை கொண்டதாகவும் இருக்கும். ஸோ இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா இந்த பேச்சில் இருக்கக்கூடிய இந்த ஒரு தெளிவான கோர்வையான ஒரு தன்மையானது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியதும், பலரால் முடிக்க முடியாத சில பிரச்சனைகள், அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வெளி விஷயங்களாக இருக்கலாம். பட் அதை வந்து இப்போ உங்களுடைய பேச்சால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்கள் அதை தீர்த்து வச்சிருவீங்க. இதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதும் ஒரு நல்ல வளர்ச்சி அடைகிறதும் இந்த சமயத்தில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ அட்வைஸ். எப்போவுமே உங்களுக்கு சொல்கிறது தான், ரிஷபத்துக்கு ஃப்ரீ அட்வைஸ் மட்டும் பண்ணாதீங்க. யாராவது உங்ககிட்ட அட்வைஸ் கேட்டால் அவங்களுக்கு மட்டும் இந்த அட்வைஸ் கொடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவு பழக்கம், இந்த ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத வலி இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து முதல்ல உங்களுடைய உணவு பழக்க முறை. ஸோ இப்போ மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். அதனால் கொஞ்சம் எளிமையான உணவுகள் எடுத்துக்கோங்க. கெட்ட கொழுப்பை உருவாக்கக்கூடிய உணவுகளை கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மனம். உங்களுடைய மனம் அப்பப்போ குழப்பங்களாகும். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் நமக்கு இப்போ ரீகால் ஆகும். அதனால் ஒரு மன சோர்வு, சலிப்பு அப்படிங்கிறது வருங்க. இதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் நடந்தது தான், முடிஞ்சிருச்சு. அது கற்றுக் கொடுத்த பாடத்தை மட்டும் கற்றுக்கோங்க. இந்த பாடத்தை கற்றுக்கிட்டு அதை வந்து உங்களுடைய நிகழ்காலத்தில் நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் லாபமும் ஆத்ம திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. ரெண்டாவது இந்த சேமிப்பு. சேமிப்பு வந்து இந்த முதல் ஆறு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்த நிலையில் அப்படி மெதுவாக தான் அந்த சேமிப்பு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? இது முதல் ஆறு மாதம். அடுத்து வந்து guru peyarchi இந்த திருக்கணிதப்படி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி நடக்கும். இந்த அடுத்த ஜூன்லேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கிற ஆறு மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். ஏன்னா முதல் ஆறு மாதமே நீங்கள் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் நகர்த்துனீங்க அப்படிங்கிறப்போ அடுத்த ஆறு மாதம் குரு பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற அந்த உச்ச நிலையை உங்களுக்கு சுய முயற்சிங்கிற இடத்துக்கு வர்றார். அப்படின்னா இந்த சமயத்தில் உங்களுடைய சிறு சிறு பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய சுய முயற்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஏற்றங்களையும் ஒரு நல்ல உயர்வையும் கொடுக்கும். அடுத்தது வந்து அப்பப்போ ஏதாவது மனசு தடுமாற்றங்கள் இருந்தது அப்படின்னாலும் இல்லை அப்படின்னா கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை சார்ந்த இடங்களுக்கு ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி போயிட்டு வாங்க. இந்த போயிட்டு திரும்ப நீங்கள் வரும்போது ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களோட மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உங்களுடைய உடல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படிங்கிறப்போ நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. அப்போ நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான முடிவுகள் எடுப்பீங்க. உங்களுடைய செயலும் திட்டமிட்டு சரியாக நடக்கின்ற செயல்களாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வெற்றி எப்படி இருக்கும்? ஒரு நிச்சயமான வெற்றியை அது கொடுக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த அடுத்த ஆறு மாத காலங்கள் அப்படிங்கிற இடத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனிக்கணுங்க. ஏன்னா இது மலச்சிக்கல் தொந்தரவுகளை அதிகப்படுத்தக்கூடிய காலமாக இருக்கிறதுனால உடல் நலனில் இது பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூரினல், யூட்ரஸ் சார்ந்த தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியது, ஸ்கின் இன்ஃபெக்ஷன் கொடுக்கறது, இதெல்லாம் இந்த நேரத்தில் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இதில் கவனம் செலுத்திக்கணும். இந்த சூரிய வெளிச்சத்தில் காலையில் சூரிய உதயம், மாலை சூரிய அஸ்தமனம், இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளிச்சத்தில் உடல் வேர்க்கிற மாதிரி ஏதாவது ஒன்று, அது வந்து பிராணாயாமம் செய்யலாம், நீங்கள் யோகா பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வேலை செய்யலாம். இப்போ இது செய்யும் போது என்ன ஆகுன்னா உடல் நல்லா வேர்க்கும்.
இது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் எல்லாம் இதில் கொஞ்சம் உங்களுக்கு குறைஞ்சிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் இன்னும் சில விஷயங்கள், உங்களுடைய திட்டங்கள் என்ன, நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வந்து பிளான் பண்ணுவீங்க இல்லையா, அந்த திட்டங்களை மட்டும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அதே போல் நீங்கள் இண்டிவிஜுவலாக உட்காந்து ஒரு முடிவெடுங்க, அது நல்லாயிருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழில், இப்போ ஏதாவது இந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த தொழிலை வந்து நம்ம விருத்தி பண்ணலாம், இல்லைன்னா தொழிலை வந்து நம்ம முதலீடு பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்போ தோணும். இல்லை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே அதே மாதிரி தான் நம்மளுடைய வீடு மாற்றம் இல்லை வாகனம் வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் அதிகமாக முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த இரண்டாவது ஆறு மாத காலத்தில் வரும். பாருங்கள், நீங்கள் முதலீடு பண்ணலாம், ஒரு கார் வாங்கலாம், இல்லை வீடு மாற்றங்கள் செய்யலாம், இல்லைன்னா புதுசாக வீடு வாங்கலாம், இது எது வேணாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் போடுகின்ற அதில் நீங்கள் பண்ணக்கூடிய தொகை வந்து கரெக்டானதாக இருக்கா, நம்ம அகலக்கால் வைக்கிறோமா, அதை வந்து கண்டிப்பாக கவனிச்சுக்கணும். ஏன்னா சரி பரவாயில்ல ஒரு டைம் தானே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி, இல்லை நம்ம வந்து ஒரு கார் வாங்குறோமே அது கொஞ்சம் நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிறனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தகுதிக்கு மீறி இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருவோம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அது வெள்ளையானையை கட்டி தீனி ஓடுற கதையாகிடும். அதனால் ஆசைக்கு வாங்குறோமா தேவைக்கு வாங்குறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த வீடு மாற்றங்கள், வீடு வாங்குறது, வாகனம் சார்ந்த விஷயங்களில் இந்த கவனம் இருக்கணும். அதே போல் அந்த இரண்டாவது ஆறு மாத காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்மளையே அறியாமல் நீங்கள் வந்து எப்படின்னா சில நேரங்களில் நீங்கள் வந்து பிரம்மாண்டமாக பேசிடுவீங்க. நம்ம அது பண்ணுறேன், இது பண்ண போகிறேன், இல்லைன்னா நான் அங்கே செய்ய போகிறேன், இங்கே செய்ய போகிறேன், ஃபாரின் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்னா ஃப்ளோவில் வந்து கொஞ்சம் யதார்த்தமாக வெளியில் சொல்லும்போது அது உங்களுக்கு மறைமுகமான தடைகளை உருவாக்கிடும். அதனால் என்ன செய்யணும்னா இந்த ரெண்டாவது ஆறு மாத காலங்கள் வார்த்தைகளில் கவனம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டாவது ஆறு மாத காலங்களில் நீங்கள் எந்த தப்புமே செய்திருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களால் தான் வந்துச்சு, நீங்கள் தான் இதை பண்ணுனீங்க, நீங்கள் தான் ஒரு பிரச்சனையை பெருசு பண்ணீங்க, அந்த மாதிரி சில நேரங்களில் நம்ம கூட உங்கள் கூட இருக்கிறவங்களே இந்த மாதிரி சில விஷயங்கள் க்ரியேட் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உண்டு நம்மளோட வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறதும், யாராவது இந்த காசிப் பேசுவாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவுண்டமணி சார் வணக்கம் போடுற மாதிரி இப்படியே வணக்கத்தை போட்டுட்டு எப்பா என்னை ஆளை விட்டுரு, நீ காசிப் பேசுறன்னா நீ பேசு, என்ன விட்டுருப்பான்னு சொல்லிட்டு கொஞ்சம் விலகி வந்துடுங்க. ஏன்னா பேசுறது அவங்களா இருக்கும், பழி நம்ம மேலே விழுந்துடும். இதை பார்த்துக்கணும். அதே போல் ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த இரண்டாவது ஆறு மாத காலங்களிலும் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் இந்த டயர்டு இருக்குங்க. இடுப்பு வலி, அந்த கால் வலி, இந்த பாத வலி, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ட உணவு வந்து சரியாக ஜீரணம் ஆகாது.
ஸோ இப்போ ஒரு மந்தமான நிலை இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் இருக்குங்கிறனால உணவில் வந்து கொஞ்சம் பார்த்துருங்க. நிறைய பழங்கள் சாப்பிடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதம் சாப்பிடுங்க. ஆனால் வேறு எந்த பழைய உணவுகளையும் சாப்பிட்றதும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியமான உல உணவானது உங்களை வந்து ரொம்ப லேட்டாக ஃபீல் பண்ண வைக்கும். நீங்கள் அப்படி ரொம்ப லேஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் உங்களுக்கு இந்த வருஷம் தேவைப்படுறதும் கூட. சரி, இந்த விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுனா உங்களோட லைஃப் எப்படி இருக்கும்னு தானே கேட்குறீங்க. ரசித்து திருப்தியாக நிறைவாக சந்தோஷமாக இந்த வருடம் உங்களுடைய மெமரிஸில் வர்ற மாதிரி நிறைய நல்ல நிகழ்வுகள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டாவது ஆறு மாத காலங்கள் உங்களுடைய சேமிப்பு சொன்னோம் இல்லைங்களா, இந்த சேமிப்பு கொஞ்சம் மந்தமான நிலையில தானே முதல்ல இருக்கும்னு சொன்னேன். இந்த இரண்டாவது ஆறு மாத காலங்கள் இந்த சேமிப்பு கொஞ்சம் நல்லாவே உங்ககிட்ட பெருகும். அதே போல் நீங்கள் எதில் முதலீடு பண்ணியிருக்கீங்களோ அதில் இருக்கக்கூடிய அதன் மூலயமா வருகின்ற அந்த வருமானமும் உங்களுக்கு கொஞ்சம் இப்போ உயர்வாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் இப்போ நீங்கள் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக பண்ணலாங்க. ஸோ இந்த கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியது தான். அடுத்து இந்த ஆறு மாதம், இந்த ரெண்டாவது ஆறு மாதம் அப்படிங்கிறது முதல் ஆறு மாதமே வருமான உயர்வுண்டு, வெளியில யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஏன்னா அது சொன்னோம்னா உங்கள்கிட்ட உங்களுக்கு அதனால் சில மறைமுக தடைகள் வரும்னு சொன்னேன். ரெண்டாவது ஆறு மாத காலங்கள் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வருமானத்தையும் குடும்ப விஷயங்களையும் ஷேர் பண்ணாதீங்க. ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்தில் நீங்கள் உங்களுடைய விஷயங்கள் யாரிடமும் ஷேர் பண்ணாமல் தெளிவான திடமான மனதோடு நாம் நம்முடைய காரியங்களை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை நல்ல மாற்றங்களையும் நிறைய ஏற்றங்களையும் கொடுக்கும். ஒன்றுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும். மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்க ஆரம்பிங்க. இந்த வருடம் உங்களுக்கு ஒரு திருப்தியான நிறைவான சந்தோஷகரமான வருடமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.